சுற்றுலா தலமான புதுச்சேரியில் 2025 புத்தாண்டை கொண்டாட ஏராளமான சுற்றுலா பயணிகள் வரத் தொடங்கியுள்ளனர். கடற்கரையை ஒட்டிய சுற்றுலா தலம் என்பதால் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா என தென் மாநிலங்கள் மட்டுமின்றி வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் குவிந்து வருகின்றனர். வருவதற்கு முன்பே பலர் ஆன்லைன் மூலம் ஹோட்டல் அறைகளை புக் செய்து விட்டதால் பெரும்பாலான ஹோட்டல்களில் அறைகள் நிரம்பிவிட்டன. 31ஆம் தேதி இரவு பிரபலமான ஹோட்டல்கள் முக்கியமான இடங்களில் ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்யப்படும் இசை, மது, உணவு என அனைத்தும் சேர்ந்த சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று சுற்றுலா பயணிகள் புத்தாண்டை வரவேற்பது வழக்கம். இந்த ஆண்டு இதற்காக புதிய உணவு பட்டியலை பல ஹோட்டல் நிர்வாகங்கள் தயாரித்துள்ளன.
நாங்கள் 2025 நியூ இயர் வர இருக்கிறோம். 2024ல் ஒரு 2.5 லட்சம் பேர் பாண்டிக்கு வந்தாங்க. நாங்கள் 3 லட்சம் பேர் எதிர்பார்த்துருக்கிறோம். எங்களுக்கு பாண்டிச்சேரி நியர்பை டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கிறதுனால, சீ ஷோர் இருக்கிறதுனால சீ ஃபுட்டு, ஃபிஷ்ஷு, ப்ரானு, கிராப், நண்டு, கனவா எல்லா மீனும் எங்களுக்கு ஃப்ரீயாக எங்களுக்கு நியர்பை கிடைக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆர்கானிக் ஃபுட்டு இங்கே கிடைக்கும். நியர்பை பக்கத்து எங்களுக்கு வில்லேஜ் இருக்கிறதுனால சிக்கனு, மட்டன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். எங்களுக்கு எந்த கலரும் மிக்ஸ் பண்ணாமல் வர்ற டூரிஸ்ட்டுக்கு நாங்கள் ரெஸ்பான்சிபிளாக வர வச்சு அவங்களுக்கு ரொம்ப மரியாதை செலுத்தி ரூம்ஸு, ஃபுட்டு கிட்டு எல்லா ஸ்டேட், இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட் ஃபுட்டும் உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு நம்ம தாய் ஃபுட்டு, மெக்சிகன் ஃபுட்டு, உங்களுக்கு எல்லா வேர்ல்டுல எல்லா கண்ட்ரி ஃபுட்டும் பாண்டியில் கிடைக்கும் சார் நியர்பை. அதனால் நாங்கள் டூரிஸ்ட்டை வர எடுத்துட்டு எதிர்பார்த்துருக்கோம். 3 லட்சம் பேர் எதிர்பார்க்குற இந்த வருஷம்.
பிரெஞ்சு ஆட்சி காலத்திலிருந்தே மது வகைகளுக்கு புகழ்பெற்ற பகுதி Puducherry. விலை குறைவு, விதவிதமான மது வகைகள், வெளிநாட்டு மதுபானங்கள் மது பிரியர்களை புதுச்சேரியை நோக்கி இழுக்கிறது. 2025 புத்தாண்டை முன்னிட்டு மதுபான கடைகள் புதுப்பொலிவு பெற்றுள்ளன. சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்களை ஈர்க்கும் வகையில் வெளிநாடுகள், வெளிமாநிலங்களிலிருந்து விதவிதமான மது வகைகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன.
புதுசாக மது வகைகளை பார்த்தீங்கன்னா 180 ml 2 litre வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதுசாக அறிமுகப்படுத்துறாங்க. பல வெரைட்டியில் பல பிராண்ட் வெரைட்டி இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் கோல்டு அப்படின்னு சொல்கிற பிஎன்ஜின்னு ஒரு பிராண்டையும் எக்ஸ்டசின்ற 2 லிட்டர் பிராண்டையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அதே போல் வெளிநாட்டு மது வகைகளுக்கு ஈக்குவலாக டெட்ரா பேக்கில் 180 ml பேக்கில் பார்த்தீங்கன்னா லோக்கல் சீப் பிராண்டே பார்த்தீங்கன்னா இப்போ டெட்ரா பேக்கில் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட லுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுச்சேரியை கவர்றதுல ரொம்ப சிறப்பான ஒரு அம்சமாக எதிர்பார்க்கப்படுது.
புதிய மதுபானங்கள் ஒரு பக்கம் இருக்க, புத்தாண்டை ஒட்டி ஒன்றுக்கு ஒன்று இலவசம், பரிசு பொருட்கள், சைடிஷ் இலவசம் என பல சலுகைகளை அறிவித்து விற்பனையை சூடுபிடிக்க வைத்துள்ளது மதுபான கடைகள்.
Puducherry யில் பார்த்தீங்கன்னா லிக்கர் ரொம்ப ஃபேமஸ். ஸோ எங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா லிக்கர் வித் ஃபுட் எல்லாமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ வந்தோமா லிக்கரில் வித் நல்ல டிஸ்கவுண்ட்ஸ் அண்ட் நல்ல கிஃப்ட்ஸோட கொடுக்குறோம். ஸோ ஒரு ப்ரீமியம் ஐட்டம்ஸ் வாங்கும்போது அதுக்கு கிளாஸஸ் வித் நல்ல ப்ரீமியமான கிளாஸஸ், ஸ்டிரர் எல்லாமே நமக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஸோ அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது இல்லாமல் ஒன் ஸ்டாப் ஷாப்பாக இருக்கணும். ஸோ லிக்கர் வாங்கிட்டு போகும்போது அடுத்து எல்லாம் ரெடி பண்ணுறது ஃபுட் அண்ட் பிவரேஜ், அந்த சைட் டிஷ், அந்த மாதிரி ஐட்டம்லாம். ஸோ அதையும் நாங்கள் இங்கேயே ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ போகும்போது நல்லா ஸ்பைசியான ஃபுட், நல்லா ஃப்ரெஷ்ஷான ஃபுட், ஒரு ஒரு நாளைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் டிஃப்ரெண்டான ஃபுட் எல்லாமே ரெடி பண்ணி தரோம். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க.
Wish happy new year.
New இயருக்கு என்னென்ன ஐட்டம்லாம் வச்சிருக்கீங்க நீங்க? அந்த புது வரவு என்னென்ன வந்திருக்குது? புது வரவு என்னென்ன வந்து சைடிஷ் அதுக்கு என்னென்ன கொடுக்குறீங்க?
புது வரவான்னு இல்லை சார், நம்ம கடையில் எல்லாமே புதுசு தான். பார்த்தீங்கன்னா பீர்ல மட்டுமே 10 to 20 types இருக்கு. ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி மெனு மாறிட்டே இருக்கும். 15 to 10 items நம்ம ஃப்ரெஷ்ஷாக மாறிட்டே இருக்கும். பாண்டிச்சேரி தான் சீ ஃபுட் ரொம்ப ஃபேமஸ். ஸோ சீக்கு அதுக்கேற்ற மாதிரி ப்ரானு, ஃபிஷ் எல்லாமே ரெடியாக இருக்கு. சிக்கன்ல சிக்கன் நக்கெட்ஸ் எல்லாமே அதுக்கும் ரெடியாக இருக்கு. ஸோ லிக்கர்ல வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் மெயினாக அதிகமாக வந்திருக்கு. பீர்ல 15 to 20 types இருக்கு. விஸ்கில 10 to 10 types. அது ஒரு ஒரு ஊர்ல தான் அந்த ஊர்ல ஸ்பெஷலானது. இப்போ ஸ்காட்லாண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்காட்டிஷ் இது இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இது ஓட்கால ஒரு ரஷ்யன் ஓட்கா. ஸோ அது மாதிரி எல்லாமே நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். வந்தோமா இங்க இல்லாத கலெக்ஷனே கிடையாது, எல்லாமே உங்களுக்கு ரெடியா இருக்கு.
Puducherry யில் நடக்கும் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை Puducherry போலீசார் செய்து வருகின்றனர். நகரப்பகுதி மற்றும் கடற்கரை, ஒயிட் டவுன் பகுதி முழுவதும் தடுப்பு கட்டைகள் அமைத்து போலீசாரின் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. புத்தாண்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து போலீஸ் அதிகாரிகளுடன் டிஐஜி சத்தியசுந்தரம் ஆலோசனை நடத்தினார்.
நம்முடைய Puducherry மாநிலத்தில் 2025 புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக காவல்துறை சைட்லேருந்து என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் வந்து ரொம்ப எலாபரேட்டாக நம்ம பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 2000க்கும் மேற்பட்ட காவல் அலுவலர்களை வைத்து இந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதில் வந்து லா அண்ட் ஆர்டர் மட்டும் இல்லை, சட்டம் ஒழுங்கு மட்டும் இல்லாமல் டிராஃபிக்லேருந்து அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளைன் கிளாத்லேயும் நம்ம arrangements from security side, special branch சைட்லேருந்து அரேஞ்ச்மெண்ட்டு ரொம்ப எலாபரேட்டாக பண்ணியிருக்கோம். அதோட ப்ரீஃபிங் வந்து இன்றைக்கி நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த டிப்ளாய்மெண்ட் வந்து நாளையிலேருந்து ஆரம்பிச்சிடும். நாளைக்கு காலையிலேருந்து ஒரு ஸ்கெலிட்டல் அரேஞ்ச்மெண்ட்டு, அதுக்கப்புறம் மதியத்துலேருந்து ஃபுல் ஸ்கேலில் வந்து நம்ம அரேஞ்ச்மெண்ட் இருக்கும் டில் லேட் நைட் வரையும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இப்போ நைட் அரேஞ்ச்மெண்ட்டும் தனியாக உண்டு. அடுத்த நாள் 1ஆம் தேதியும் நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஆன்டி ரோமியோ ஸ்குவாடுன்னு ஒரு 4 ஸ்குவாடு நம்ம வந்து டிஃப்ரெண்ட் பிளேசஸில் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கோம். அவங்க பப்ளிக் மாதிரியே இருப்பாங்க, பெண் காவல்துறை அதிகாரிகளும் அதில் இருப்பாங்க. ஸோ அவங்க மெயின்லி வாட்ச் பண்ணுவாங்க, யாராவது வந்து பெண்களுடன் தரக்குறைவாக நடந்து கொள்ள முயற்சிக்கிறாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் அதை உடனே அவங்க வந்து அட்டன் பண்ணுற அளவுக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரு பேட்ரோலிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப விஜிலண்ட்டாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா அதில் வந்து கண்டிப்பாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஒட்டுமொத்தமாக 2025ஆம் ஆண்டை வரவேற்க கேளிக்கை கொண்டாட்டம் என Puducherry குதூகலமாக தயாராகியுள்ளது.